வெற்றியின் ரகசியம் உழைப்பில் இல்லை, தொடர்ச்சியான முயற்சியில் இருக்கிறது. ஒவ்வொரு சிறிய செயலும் ஒரு பெரிய மாற்றத்திற்கான அஸ்திவாரம். உங்கள் முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள். பாதை தானாகவே உருவாகும். வாழ்க்கை ஒரு புதிர். அதன் விடைகள் அனுபவங்களில் ஒளிந்திருக்கின்றன. தோல்விகள் பாடங்களாக மாறும்போது வெற்றி கதவுகள் திறக்கின்றன. கற்றுக்கொண்டே இருங்கள், வளர்ந்து கொண்டே இருங்கள். வெற்றி உங்களுக்குச் சொந்தமாகும். உங்கள் கனவுகளுக்கு எல்லைகள் இல்லை. அவற்றை அடைய நீங்கள் வைக்கும் முயற்சிகளே உங்களின் எல்லைகள். பெரிய கனவுகளைக் காணுங்கள். அவற்றை நோக்கி அயராது உழையுங்கள். உங்கள் கனவுகள் ஒரு நாள் நிஜமாகும். தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். விழுந்தாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு வீழ்ச்சியும் உங்களை இன்னும் வலிமையாக்கும். உங்களின் தன்னம்பிக்கை உங்களை வழிநடத்தும். சரியான நேரம் என்று எதுவும் இல்லை. நீங்கள் தொடங்கும் நேரமே சரியான நேரம். உங்கள் இலக்கை நோக்கி இன்று முதல் செயல்படத் தொடங்குங்கள். உங்கள் முயற்சிக்கு ஒருபோதும் ஓய்வு கொடுக்காதீர்கள். நம்பிக்கை ஒரு சின்ன விதையாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு பெரிய ஆலமரமாக வளரும். உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கை உங்களை தனியாக வைத்திருக்காது. அது உங்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். திறமையை வளர்க்க தினமும் ஒரு சிறிய முயற்சியைச் செய்யுங்கள். நாளைய வெற்றி இன்றைய சிறிய முயற்சிகளில் உள்ளது. விடாமுயற்சி உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவது உங்களின் தனித்துவத்தை குறைக்கும். நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்களின் பலங்கள், பலவீனங்கள் உங்களுக்கே உரியவை. உங்களின் பாதையில் நீங்களே ராஜா. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய வாய்ப்பு. அதை வீணாக்காதீர்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களின் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் செலுத்துங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அமைதியான மனம் தெளிவான சிந்தனைகளை உருவாக்கும். தெளிவான சிந்தனைகள் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். சரியான முடிவுகள் வெற்றியை நோக்கிய உங்களின் பயணத்தை எளிதாக்கும். வாழ்க்கை ஒரு விளையாட்டு. இதில் தோற்றவர்கள் அதிகமில்லை, முயற்சியை கைவிட்டவர்களே அதிகம். வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக எதிர்கொள்ளுங்கள். உங்கள் முயற்சி மட்டுமே உங்களின் அடையாளம். கனவுகளை துரத்துவது ஒரு பயணம். இதில் சில நேரங்களில் வழிதவறிப் போகலாம். ஆனால் இலக்கை மறந்துவிடாதீர்கள். சரியான பாதையை மீண்டும் கண்டுபிடிப்பீர்கள். கடின உழைப்பு என்பது ஒரு மாயாஜாலம். அது உங்களிடத்தில் இல்லாத சக்தியைக் கூட வரவழைக்கும். உழைப்பை உங்களின் ஆயுதமாக பயன்படுத்துங்கள். வெற்றி நிச்சயம். உங்களின் பலவீனங்களைக் கண்டு பயப்படாதீர்கள். அதை உங்களின் பலமாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு பலவீனமும் ஒரு கற்றலுக்குரிய வாய்ப்பு. அது உங்களை இன்னும் உறுதியான நபராக மாற்றும். உலகம் உங்களை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல.
நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதே முக்கியம். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் நினைத்தால் எதுவும் சாத்தியமே. தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு அனுபவம். அனுபவங்கள் உங்களை இன்னும் சிறந்த முடிவுகளை எடுக்க வைக்கும். பயப்படாமல் தோல்விகளை எதிர்கொள்ளுங்கள். நல்ல நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையின் பெரிய சொத்து. அவர்கள் உங்களின் துயரத்தில் துணை நிற்பார்கள். மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குவார்கள். நல்ல உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகள் கூர்மையான கத்தி போல, அதை கவனமாக பயன்படுத்துங்கள். நல்ல வார்த்தைகள் மற்றவர் மனதை காயப்படுத்தாது. அது உங்கள் குணத்தை வெளிப்படுத்தும். மகிழ்ச்சி என்பது வெளியில் தேடினால் கிடைக்காது. அது உங்கள் மனதிற்குள்ளேயே இருக்கிறது. ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் மகிழ்ச்சியைக் கண்டுபிடியுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். உங்கள் இலக்கு வானம் என்றால் உங்களின் முயற்சி ராக்கெட்டாக இருக்கட்டும். இலக்கை அடைய உழைப்பை முதலீடாகப் போடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயம். அதை சிறப்பாக எழுத முயற்சி செய்யுங்கள். உங்கள் எழுத்து உங்கள் வாழ்க்கை. அதை பிரகாசமாக எழுதுங்கள். சின்ன சின்ன செயல்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுங்கள். சின்ன சின்ன மழைத்துளிகள் சேர்ந்தே ஒரு பெரிய நதியாகிறது. உங்களின் சிறிய செயல்கள் உங்களுக்கு பெரிய வெற்றியை உருவாக்கும். வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம். அதில் நீங்கள் மெதுவாகச் சென்றாலும் பரவாயில்லை. ஆனால் பின்னோக்கிச் செல்லாதீர்கள், முன்னோக்கிச் செல்லுங்கள். உங்களின் கனவுகள் பெரியதாக இருந்தால் உங்களின் முயற்சி அதைப்போல இருமடங்காக இருக்கட்டும். உங்கள் கனவுகளின் அளவு உங்களின் முயற்சிக்குச் சவாலாக அமையட்டும். உங்களின் தன்னம்பிக்கைதான் உங்கள் ஆயுதம். அதை ஒருபோதும் கைவிடாதீர்கள். அது உங்களை ஒருபோதும் ஏமாற்றாது. உங்களின் நம்பிக்கை உங்களின் வெற்றியை உறுதி செய்யும். துன்பங்கள் ஒருபோதும் நிரந்தரமானவை அல்ல. அவை மேகங்கள் போல சிறிது நேரம் வந்து செல்லும். ஆனால் சூரியன் எப்போதும் உங்களுடனே இருக்கும். வெற்றி என்பது இலக்கை அடைவது மட்டுமல்ல, அது நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள். அவை உங்களின் அனுபவங்கள். உங்கள் வெற்றிக்கான பயணம் ஒருபோதும் வீணாகாது. நேரம் ஒரு பொக்கிஷம். அதை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சி நாளை உங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கவும். உங்கள் கனவுகளுக்கு பின்னால் ஓடும்போது சில சமயம் நீங்கள் தனியாக இருக்கலாம். ஆனால் பயப்படாதீர்கள். உங்கள் உழைப்பே உங்களுக்கு துணை. அது ஒருபோதும் உங்களை கைவிடாது. உங்கள் இலக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை அடைய ஒரு சிறிய அடியில் தொடங்குங்கள். ஒரு பெரிய மலையை கூட ஒரு சிறிய அடியில்தான் கடக்க முடியும். மற்றவர்களுக்காக வாழாதீர்கள், உங்களுக்காக வாழுங்கள். உங்கள் விருப்பங்களை, உங்கள் கனவுகளை மதித்து வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கே சொந்தமானது. சவால்கள் ஒருபோதும் உங்களை தடுக்காது. அவை உங்களுக்கு ஒரு புதிய பாதையை திறக்கும். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். அது உங்களை இன்னும் பலப்படுத்தும்.
வெற்றிக்கு எவ்வளவு தூரத்தில் இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். உங்களுடைய பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் கொண்டாடுங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஒரு பூந்தோட்டம். அதை நீங்களே வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்களிடத்திலேயே இருக்கிறது. உங்களின் இலக்கை நோக்கி ஓடும்போது யாராவது உங்களை தடுத்தால் அதை ஒரு தடையாக நினைக்காதீர்கள். அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களை இன்னும் வேகமாக ஓடச் செய்யும். தன்னம்பிக்கை ஒரு சக்தி. அது உங்களை எந்தச் சூழ்நிலையையும் எதிர்கொள்ள உதவும். உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கை உங்களுக்கு ஒரு புதிய உலகத்தை திறக்கும். உங்கள் கனவுகள் உங்களுக்கு மட்டுமே சொந்தமானவை. அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள தேவையில்லை. நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். உங்கள் கனவுகளை துரத்துங்கள். வெற்றி என்பது ஒரே இரவில் வருவதில்லை. அது தொடர்ச்சியான உழைப்பின், விடாமுயற்சியின் விளைவு. அது ஒரு விதை, ஒரு நாள் ஒரு பெரிய மரமாகும். உங்கள் உழைப்பு ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். உங்கள் துன்பங்கள் கூட உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரும். எல்லா அனுபவங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களை இன்னும் ஞானமுள்ளவனாக மாற்றும். உங்கள் இலக்கு ஒரு நதி போல, அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இடையில் ஏற்படும் தடைகள், கற்கள் அனைத்தும் உங்களை வலிமையாக்கும். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணம் தொடரட்டும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொளி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கீழ்காணும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளைக் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பை.